வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சுனாலே ரோஸ் மில்க் எல்லோரும் குடிக்க நினைப்போம். அதை வீட்டிலையே நம்ம 100% இயற்கையாகவும் ஆரோக்கியமாகவும் நம்ம சூப்பராக இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். Welcome to cooking Tamil சமையல். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு மாதம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரோஸ் மில்க் செய்கிறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் தாங்க. ரோஸில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து ஹைப்ரிட் ரோஸு, இன்னொன்று வந்து பன்னீர் ரோஸு. உங்கள்கிட்ட பன்னீர் ரோஸு கிடச்சிச்சினாலும் வாங்கிக்கோங்க, இல்லை ஹைப்ரிட் ரோஸ்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோஸ் வந்து சும்மாவே சாப்பிட்லாம் கூட, அது ஆரோக்கியம்தான். பன்னீர் ரோஸும் ஹைப்ரிட் ரோஸும் கலந்தது 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அதை நம்ம பார்த்திங்கன்னா இந்த பூவில் இருக்க மொட்டுகளை மட்டும் விட்டுட்டு இதழ்கள் எல்லாத்தையுமே நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து உங்களுக்கு எசன்ஸ் கிடைக்குங்க. 40 ரூபாய்க்கு வாங்கினா போதும். அதிலிருந்து எடுத்த இந்த மொட்டுகளை வந்து வேஸ்ட் பண்ணாமல் குழந்தைகள்கிட்ட கொடுத்தா ஏதாச்சும் கிராஃப்ட் செஞ்சு விளையாடுவாங்க. இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே அலசி ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை காய வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ரோஸ் மில்க்குக்கு வந்து முக்கியமாக நம்ம வந்து கலர் எதுவுமே போட போகிறதில்ல, எசன்ஸ் எதுவுமே போட போகிறதில்ல. பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய அந்த நேச்சுரலான ரோஸை வச்சு தான் நம்ம இது யூஸ் பண்ண போகிறோம். நான் வீடியோட ஆரம்பத்துலேயே உங்களுக்கு சொன்ன மாதிரி 100% நேச்சுரல், 100% ஹெல்த்தியானது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீட்ரூட்டில் அந்த நேச்சுரலாகவே இந்த ரோஸ் இருக்கும். என் கையில் பாருங்கள், வெட்டினதுக்கே ஒட்டிக்கிச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஜீனி பாகு காய்ச்சிக்கலாம். ஜீனி பார்த்திங்கன்னா 100 கிராம் ரோஸுக்கு நம்ம 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 2 கப் அளவுக்கு சர்க்கரைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கரெக்டான மெத்தடு. உங்களுக்கு இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், 100% ரிசல்ட் நல்லாயிருக்கும். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. பொதுவாக வீட்டில் ஸ்வீட் செய்யும்போது ஜீனி பாகு காய்ச்சுவாங்க. அதில் வந்து இந்த கம்பி பதம் அதெல்லாம் பார்ப்பாங்க. இதில் வந்து கம்பி பதம், கடப்பாறை பதம் எதுவுமே தேவையில்லைங்க. சூப்பரான மெத்தடில் தான் நான் சொல்லியிருக்கேன். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ஜீனி கெட்டித்தன்மை வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பீட்ரூட்டை வந்து சேர்த்துக்கலாம். அதாவது ஜீனி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா பொங்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு திரண்டு பொங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம இதை சேர்த்துக்கலாம். போட்ட உடனே பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கலர் வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வத்தணும். வற்றி சுண்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காவை நீங்கள் நச்சுட்டு சேர்த்தாலும் ஓகே, இல்லை அப்படியே முழுசாக போட்டாலும் ஓகே, அந்த எசன்ஸ் இறங்கிரும். ரோஸ் மில்கில் பொதுவாக அந்த எசன்ஸ் வந்து ஏலக்காய் வந்து லைட்டாக சேர்ப்பாங்க, அதை நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதில் நல்லா சுண்டை காய்ச்சினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க, அதாவது நம்ம இதழ்களை ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ரோஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரோஸ் வந்து நீங்கள் அதிகமாக வாங்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். நான் வந்து வாங்கியிருக்கிறது இந்த மெத்தடு வந்து கரெக்டாக இருந்துச்சு, அதனால் நான் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். இது செய்கிறது கஷ்டமே கிடையாது. இதை கஷ்டம்னு நினைக்காதீங்க. ஏன்னா கடையில் 20 ml 40 ரூபா விற்பாங்க. அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரோஸே இருக்காது, ஏதோ சும்மா கிளைக்கால் அப்படி இப்படின்ட்டு எசன்ஸு கெமிக்கல் தான் சேர்த்துருப்பாங்க. இது நம்ம கைப்பட நம்ம வீட்டிலையே தயார் பண்ணுறதுங்க. 100% சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எஃபெக்ட் தெரியும், பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.
நல்லா பிங்க் கலராக இருந்த ரோஸ் பார்த்திங்கன்னா இந்த பாகில் போட்டதுக்கப்புறம் சுண்டி இந்த மாதிரி ஆயிரும். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு இந்த பாருங்கள், இந்த ரோஸை மட்டும் பிரித்து காமிக்கிறேன். எசன்ஸ் அப்படியே தனியாக வந்துருச்சு பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சுங்க. மொத்தமே இது எனக்கு பண்ணுறதுக்கு 17 நிமிஷம் ஆச்சு. நான் டைம் வச்சுக்கிட்டு தான் நான் பண்ணினேன். அப்போ தான் நீங்கள் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இதை வந்து லைட்டாக கொஞ்சம் ஆறணும், ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த பீட்ரூட்டு, அந்த ஏலக்காய், அந்த ரோஸ் இதழ்கள் எல்லாம் சேர்ந்து இருக்குது. இதை வந்து நம்ம நசுக்கி நம்ம வந்து எசன்ஸை தனியாக எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி உட்டன் கரண்டி யூஸ் பண்ணுங்கள். சில்வர் கரண்டி வந்து இருக்கிற எந்த எல்லா ரோஸையும் அந்த பீட்ரூட்டை எல்லாத்தையுமே நச்சு விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு ரோஸ் எசன்ஸு, ரோஸ் மில்க்குக்கு தேவையானது எசன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வாசனையாகவும் இருக்கும், நல்லா திக்காக வந்துருக்கு பாருங்கள். ஒரு சுத்தமான பாட்டிலில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். டைமிங் மிஸ் ஆகி ரொம்பவும் திக்காயிருச்சுன்னா ஒரு ஆஃப் லெமனை மட்டும் அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அதை ஊற்றி காமிக்கிறேன் பாட்டிலில் எந்தளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.